Kaveri, வயது 18. ஒடிசாவை சேர்ந்த ஹரிதாஸ்பூர் என்ற கிராமத்தைச் சார்ந்த ஒரு கிராமத்து பெண். 10ஆம் வகுப்பு மட்டுமே முடித்த, பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும் ஒரு இளம் பெண். ஒரு நாள் காவேரியின் தந்தை ராம்லால் காவேரியின் தாய் நர்மதாவை பார்த்து, காவேரிக்கு பக்கத்து ஊர்ல ஒரு வரன் வந்திருக்கு. காவேரியும் வயசுக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு. இதுக்கு மேல நம்ம வீட்டில் வச்சிருக்கிறது ஒன்றும் சரிப்படலை. அதனால தான் அந்த பையனுக்கே காவேரியை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதற்கு நர்மதா, நீங்க சொல்றதும் சரிதாங்க. நானே உங்ககிட்ட காவேரி கல்யாணத்தை பத்தி பேசலாம்னு இருந்தேன். நீங்களே ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆமா, மாப்பிள்ளை என்ன தொழில் பண்றாரு? நம்ம கிராமத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே தொழில் ஆடு மேய்க்கிறது தான். பக்கத்து ஊர்ல மட்டும் வேற என்ன தொழில் பண்ண போறாங்க? அங்கேயும் ஆடு மேய்க்கிறது தான் தொழில். மாப்பிள்ளைக்கு சொந்தமா ஒரு குடிசை வீடு இருக்கு, 5 ஆடு இருக்கு. வயசுக்கு வந்த பொண்ணை வீட்டில் வச்சுக்கிட்டு வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்கு. அதனால தான் உன்னை கூட ஒரு வார்த்தை கேட்காம நானே பேசி முடிச்சிட்டேன். 2 நாட்களுக்கு பிறகு காவேரியை பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டார் வந்திருந்தனர். மாப்பிள்ளைக்கு காவேரியை மிகவும் பிடித்து போனது. இரு வீட்டாரும் 2 மாதங்களுக்கு பிறகு காவேரியின் திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்தனர். திருமணம் நிச்சயம் செய்யப்பட்ட நாளிலிருந்து சரியாக ஒரு வாரத்திற்கு பின்பு காவேரி திடீரென்று எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது, என்னால் வலியை தாங்கிக்கவே முடியல என்று சொல்லி மிகவும் அழுதாள். உடனே நர்மதா, நீ சரியா சாப்பிடலையாமா? இல்லம்மா, எனக்கு என்னன்னு தெரியல, 2-3 நாளா ரொம்ப வயிறு வலிக்குது, எதை சாப்பிட்டாலும் வாந்தி வருது என்று சொல்லிக்கொண்டே மயங்கி விழுந்தவளை நர்மதா பதறி போய் அருகில் இருந்த மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தாள். அங்கே மருத்துவர் பத்மா அவளை சோதனை செய்த பிறகு, உங்க பொண்ணு மாசமா இருக்காங்க. டாக்டர் அம்மா, என் பொண்ணுக்கு இன்னும் 2 மாசம் கழிச்சு தான் கல்யாணமே நடக்க போகுது. இப்ப எப்படி என் பொண்ணு மாசமா இருக்க முடியும்? நீங்க கொஞ்சம் நல்லா செக் பண்ணி சொல்லுங்க. அதற்கு டாக்டர் பத்மா, காலையில இருந்து இந்த மருத்துவமனைக்கு ஒருத்தர் கூட வரல. இன்றைக்கு வந்த ஒரே ஒரு நோயாளி நீங்க மட்டும்தான். நான் நல்லாவே செக் பண்ணிட்டேன். உங்க பொண்ணு மாசமாக தான் இருக்கா. உங்க பொண்ணை அழைச்சு என்ன ஏதுன்னு கேளுங்க கொஞ்சம். உடனே நர்மதா காவேரியை அங்கு வைத்து எதுவும் கேட்காமல் வீட்டிற்கு அழைத்து சென்றார். வீட்டிற்கு சென்ற பின் நர்மதா மருத்துவமனையில் நடந்த அனைத்து விவரத்தையும் காவேரியின் தந்தை ராம்லாலிடம் தெரிவித்தார். உடனே ராம்லால் அவளை அழைத்து, இன்னும் 2 மாசத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு காரியத்தை செய்ய உனக்கு என்ன துணிச்சல் இருந்திருந்தா வயிற்றுல புள்ளைய வாங்கிட்டு வந்திருப்ப. உன்னை பெத்து வளர்த்தது எல்லாம் இதுக்குதானா என்று காவேரியை கன்னத்தில் பலார் என்று அறைந்தார். பின்பு நர்மதா, ஏண்டி உங்க அப்பா தான் இவ்வளவு தூரம் கேட்குறாரே, உன்னோட இந்த நிலைமைக்கு காரணம் யாருன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? அம்மா, எனக்கு இந்த ஊர்ல எந்த ஒரு ஆண் கூடையும் பழக்கம் இல்லை. நான் யாரையும் காதல் கூட செய்யலை. ஆனா எப்படி இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியலை. பாருடி பாரு, உன் பொண்ணு எப்படி மழுப்புறான்னு பாரு. ஒரு ஆண் துணை இல்லாம ஒரு பொண்ணோட வயிற்றுல எப்படி புள்ள உருவாகும்? இவ சொல்ற பதில ஊர்ல யாராவது கேட்டாங்கன்னா குடும்பத்தை காரி துப்பி சிரிப்பாங்க. மீண்டும் காவேரி, அம்மா என்னை நம்புங்க, நான் எந்த ஒரு ஆண் கூடையும் தப்பான பழக்கத்துல இல்லை. ஆனால் என் வயிற்றுல நான் கருவை சுமக்கிறேன். நீங்கள் சொல்கிறது என்னால் ஏற்றுக்க முடியல. எனக்கு இன்னும் 2 மாசத்துல கல்யாணம் இருக்கு. நான் எப்படிம்மா இப்போ போய் இப்படி ஒரு காரியத்தை செய்வேன்? நான் உங்கள் பொண்ணுமா, என்னை நம்புங்க. உடனே ராம், இங்கே பாருடி, உன் பொண்ணு பண்ண இந்த கேவலம் ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என் மூஞ்சில எல்லாம் காரி துப்புவாங்க. முதல்ல உன் பொண்ணை கூட்டிட்டு போய் இந்த கருவை களைச்சிட்டு வா என்று கூற நர்மதா காவேரியை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றார். அங்கே மருத்துவர் பத்மாவிடம், என் பொண்ணு இன்னும் 2 மாசத்துல அவளுக்கு கல்யாணம் இருக்கு. இப்போ போய் இவ வயிற்றுல ஒரு பிள்ளைய வாங்கிட்டு வந்திருக்கான்னு தெரிஞ்சதுன்னா ஊர்க்காரங்க எல்லாம் எங்களை ரொம்ப கேவலமாக பார்ப்பாங்க. எப்படியாச்சும் இந்த கருவை மட்டும் களைச்சிருங்கம்மா என்று எவ்வளவோ மன்றாடி கேட்டும் பத்மா, இங்க பாருங்கம்மா, நாங்க மருத்துவர் படிப்பை படித்ததே ஒரு உயிரை பாதுகாப்பதற்கு தான், கொல்றதுக்கு இல்லை. முதல்ல உங்க பொண்ணுக்கு இப்படிப்பட்ட ஒரு அநியாயத்தை செய்தது யார் என்று தேடி கண்டுபிடிச்சு அவனுக்கே இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிற வழியை பாருங்க. டாக்டர் அம்மா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனால் நானும் என் பொண்ணுக்கிட்ட இதை பற்றி எத்தனையோ முறை கேட்டு பார்த்துட்டேன். ஆனால் இதுக்கு யாரு காரணம்னு தனக்கே தெரியாதுன்னு சொல்கிறா. அவங்க அப்பா அடிச்சு கூட கேட்டு பார்த்துட்டாரு. சொன்னதையே தான் திரும்ப திரும்ப சொல்கிறா. நான் உங்கள் காலை பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன், இந்த கருவை மட்டும் எப்படியாவது களைச்சிடுங்க. இங்கே பாருங்கம்மா, திரும்ப திரும்ப என்னை வந்து கட்டாயப்படுத்தாதீங்க. உங்கள் நிலைமை எனக்கு புரியுது. ஆனால் இந்த ஊரில் இருக்கிற ஒரே ஒரு மருத்துவமனை இது மட்டும்தான். குழந்தை பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் அனைத்திற்கான சான்றிதழ்களையும் நாங்கள் அரசாங்கத்துக்கு கண்டிப்பாக அனுப்பணும். அது மட்டும் இல்லை, கருக்கலைப்பு அப்படிங்கிறது சட்டப்படி மிகப்பெரிய குற்றம். அதற்கு கடுமையான தண்டனையெல்லாம் இருக்கு. அதெல்லாம் செஞ்சோம்னா எங்கள் வேலையே போயிடுமா. சொன்னா புரிஞ்சுக்கோங்க.
நர்மதா எவ்வளவோ மன்றாடி கேட்டும் பத்மா முடியாது என்று கூறி மறுத்துவிட்டார். அன்றிலிருந்து காவேரியிடம் வீட்டில் யாரும் பேசுவது கிடையாது. 2 வாரங்களுக்கு பிறகு காவேரியின் தங்கை ஆஷா, அம்மா எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது என்று அடி வயிற்றை பிடித்தபடி கதறி துடித்து அழுதாள். அதனை பார்த்த ராம்லால் மற்றும் நர்மதா அவளை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றனர். அங்கே மருத்துவர் பத்மா ஆஷாவை பரிசோதனை செய்து, உங்க பொண்ணு மாசமா இருக்கா, அவ வயிற்றுல இப்போ ஒரு கரு வளருது. அதற்கு ராம் கோபமாக, என்ன டாக்டர் சொல்றீங்க? என் பொண்ணுக்கு 13 வயசு தான் ஆகுது, அவ வயிற்றுல எப்படி ஒரு கரு வளர முடியும்? வயசுக்கு வந்தே ஒரு மாசம்தான் ஆகுது. நீங்க என்ன சொல்றீங்க? உங்க பொண்ணுக்கு 13 வயசு தான் ஆகுதா? ஆமா, என் பொண்ணுக்கு 13 வயசு தான் ஆகுது. 13 வயசு பொண்ணோட வயிற்றுல கரு எப்படி என்று மருத்துவர் பதறி போய் மீண்டும் ஆஷாவை பரிசோதனை செய்ய, உங்க பொண்ணு கர்ப்பமா இருக்கா. நர்மதா தலையில் அடித்து கொண்டு கதறி அழுதாள். ஐயோ ஆண்டவா, உனக்கு கண்ணில்லையா? ஏன் என்னை இப்படி சோதிக்கிற? ராம் மற்றும் நர்மதா ஆஷாவை தனியாக அழைத்து, நீ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? 13 வயசுல நீ பண்ற காரியமா இது? உன் வயிற்றுல எப்படி ஒரு கரு உருவானது? இதுக்கு காரணம் யாரு என்று கேட்க, அதற்கு ஆஷா, அப்பா நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. என் வயிற்றுல குழந்தையா? அது என்னது? எனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா? உடனே நர்மதா, என்ன நீ உங்க அக்கா மாதிரி மழுப்பலான்னு பாக்குறியா? உன்னோட இந்த நிலைமைக்கு காரணம் யாருன்னு சொல்லு. யார் அந்த பையன்? அம்மா, நான் எந்த தப்பும் பண்ணலை. நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஒரு ஆண்கிட்ட பேசினது கூட கிடையாது. ஆனால் இப்போ என் வயிற்றுல எனக்கு ஒன்றுமே புரியலை. அதனை கேட்டுக்கொண்டிருந்த மருத்துவர் பத்மா, அது எப்படி உங்கள் 2 பெண்ணோட வயிற்றுலையும் இப்போ கரு இருக்கு, ஆனால் 2 பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரியான பதிலை சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியலையே. என்ன டாக்டர் சொல்கிறீங்க? நீங்கள் மட்டும் இல்லை, ஊரில் இன்னும் 2 பேரோட அப்பா அம்மா நேற்று என்ன பார்க்க வந்திருந்தாங்க. அவங்க பொண்ணோட வயிற்றுலையும் கரு இருக்கு. உங்கள் பொண்ணு சொல்கிற பதில் தான் அந்த சின்ன பொண்ணு சொல்கிறா. எல்லாருக்கும் வயசு கிட்டத்தட்ட 14-15 வயசுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் ஒரு ஆண் துணை இல்லாமல் எப்படி ஒரு பெண்ணால் கருவை சுமக்க முடியும்? அதுவும் இவ்வளவு சின்ன வயசுல. இந்த சின்ன பொண்ணுங்களுக்கு எல்லாம் இது சம்பந்தமான விவரம் எப்படி தெரியும்? ஒன்றுமே புரியலையே. வீட்டிற்கு சென்ற காவேரியின் பெற்றோர் இந்த விஷயம் ஊர்க்காரர்களுக்கு தெரிந்தால் அவமானமாகிவிடும் என்று கருதி அன்றிலிருந்து வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை. மருத்துவர் பத்மாவிற்கு அன்றிலிருந்து உறக்கமே போய்விட்டது. அது எப்படி ஊர்ல அதுவும் வயசுக்கு வந்த எல்லா பொண்ணுங்களும் கர்ப்பமா இருக்க முடியும்? இந்த சின்ன வயசுல இவங்களுக்கு எப்படி இந்த விவரமெல்லாம் தெரியுது? ஆனா சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி பதில் எப்படி சொல்ல முடியும்? இதை இப்படியே சும்மா விடக்கூடாது. முதல்ல ஊர்ல பஞ்சாயத்து தலைவரை நாளைக்கே நாம் போய் பார்ப்பது தான் சரி என்று கிளம்பி பஞ்சாயத்து தலைவர் வீட்டிற்கு சென்றார். அங்கே, இந்த ஊர்ல இப்படி ஒரு அநியாயம் நடக்கிறது நீங்க சொல்லிதான் டாக்டர் அம்மா எனக்கே தெரிய வருது. இதையெல்லாம் பார்க்கும்போது ஏதோ சாமி குத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் வயசுக்கு வந்த பொண்ணுங்க வயிற்றில் கரு உண்டாகியிருக்கு. முதல்ல பூசாரியை கூப்பிட்டு ஊர் முழுக்க மந்திரிக்கணும். அப்போதுதான் மருத்துவருக்கு புரிய வந்தது தலைவர் சரியான தற்குறி என்று. என்ன இது, நாம இவ்வளவு பெரிய விஷயத்தை வந்து சொல்லி இருக்கோம், கொஞ்சம் கூட அழட்டிக்காம ஒரு தற்குறி மாதிரி மூட நம்பிக்கையில பேசுறாரு. இவர்கிட்ட இதுக்கு மேல பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த ஊர்ல ஏதோ தப்பா இருக்கு என்று முடிவு செய்த மருத்துவர் பத்மா அருகில் இருந்த காவல்துறை அதிகாரி சந்தியா SP அவர்களை நேரில் சந்தித்து புகார் கொடுத்தார். பின்பு சந்தியா மற்றும் அவரது தலைமையிலான சில காவல்துறை அதிகாரிகள் அந்த ஊரில் உள்ள அனைத்து வீடுகளிலும் சென்று விசாரணை நடத்தினர். ஆனால் விசாரணையில் சந்தேகப்படும் அளவிற்கு எந்த ஒரு ஆதாரமும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அதனால் காவல்துறை அதிகாரி SP Sandhya நேரில் சென்று அந்த ஊரை ஆய்வு செய்ய முடிவு செய்தார். சந்தியா தனது பாதுகாப்பிற்காக தன்னுடன் தனது குழுவை சார்ந்த ஒரு சில காவல்துறை அதிகாரிகளை தன்னுடன் அழைத்து கொண்டு ஹரிதாஸ் ஊருக்கு சென்றார். அங்கே காவல்துறை அதிகாரி சந்தியா மற்றும் அவரது தலைமையிலான மற்ற சில காவல்துறை அதிகாரிகள் பிச்சைக்காரர்கள் போல் வேடம் அணிந்து ஊரை இரவு பகலாக கண்காணித்து வந்தனர். முதல் வாரம் வரைக்கும் சந்தேகப்படுமாறு எந்த ஒரு ஆதாரமும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அன்று இரவு சரியாக மணி 2 இருக்கும். அந்நேரம் ஆண்கள் இருவர் முகமூடி அணிந்தபடி போர்வையை போர்த்தி கொண்டு காவேரியின் வீட்டிற்குள் நுழைய முயற்சி செய்தனர். வீடு பூட்டப்பட்டு இருந்ததால் அதில் ஒருவர் பூட்டை திறக்க முயற்சி செய்வதை பார்த்த அதிகாரி சந்தியா தனது மற்ற காவல்துறை அதிகாரிகளின் உதவியுடன் அவர்களை பிடிப்பதற்காக செல்ல சத்தம் கேட்டு ஊர் மக்கள் அனைவரும் வெளியே வந்தனர். அங்கே, யாருடா நீங்க? நீங்க ரெண்டு பேரும் இந்த ஊருக்குள்ள என்ன பண்றீங்க? உங்களை இந்த ஊருக்குள்ள முன்ன பின்ன பார்த்ததில்லையே என்று ஒருவர் மாற்றி ஒருவர் கேள்வி கேட்க அதிகாரி சந்தியா, வீட்டுக்குள்ள ஆள் இருக்கும்போது திருடன் ஒருவன் பூட்டை உடைச்சி திருடுவது எப்படி சாத்தியம்?
இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள நுழைய முயற்சி செய்தாங்க என்ற சந்தேகத்தின் பேரில் சுரேஷ் மற்றும் அவனது நண்பன் சேகர் இருவரையும் கைது செய்தனர். சேகர் வயது 35, மருத்துவமனையில் கம்பவுண்டராக பணிபுரிகிறான். அவனது நண்பன் சுரேஷ் தச்சு தொழில் செய்பவன். சேகரின் முதல் மனைவி அவனது காம இச்சைகளுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் அவனை விவாகரத்து செய்துவிட்டு தன் தாயின் வீட்டிற்கு சென்று விட்டாள். பின்பு சேகர் மீண்டும் ஒரு திருமணம் செய்து கொள்ள இரண்டாவது மனைவியும் சேகரின் காம இச்சைகளுக்கு தன்னால் இணங்க முடியாது என்று முடிவு செய்து தன் தாயின் வீட்டிற்கு அவரும் சென்றுவிட விஷயம் ஊரில் உள்ள அனைவருக்கும் தெரிய வந்தது. அதனால் சேகருக்கு மூன்றாவதாக பெண் தருவதற்கு ஊரில் உள்ள யாரும் முன்வரவில்லை. தச்சு தொழிலாளி சுரேஷ், இவன் தச்சு தொழில் செய்யக்கூடியவன் என்பதால் பூட்டியுள்ள வீட்டை கூட கச்சிதமாக திறந்து விடுவான். சேகரின் அனைத்து விதமான தவறுகளுக்கும் உடந்தையாக இருந்தவன் சுரேஷ்தான். ஒரு நாள் காவேரி வயிற்று வலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாள். அந்நேரம் பார்த்து செவிலியர் மற்றும் மருத்துவர்கள் யாரும் அங்கே இல்லாததால் அங்கு சென்ற சேகர் அந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு மயக்க நிலையில் இருந்த காவேரிக்கு மயக்க மருந்து கொடுத்து அவளிடம் தவறாக நடந்து கொண்டார். அதன் விளைவுதான் காவேரியின் வயிற்றில் வளர்கின்ற அந்த கரு. சேகர் கூறிய அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த காவல்துறை அதிகாரி சந்தியா, அப்படின்னா ஊருல இருக்கிற மற்ற பொண்ணுங்களோட வயிற்றில் வளர்ற யாருடையது என்று கேட்க இருவரும் முதலில் பதில் ஒன்றும் கூறாமல் மௌனமாகவே சாதித்து வந்தனர். பிறகு சந்தியா, உண்மையை இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா என்று கோபமாக கேட்டபோது சுரேஷ், சேகர் மருத்துவமனையில் வேலை செய்கிறதுனால அவனுக்கு மயக்க மருந்து எவ்வளவு கலக்கணும்னு ரொம்ப நல்லாவே தெரியும். சேகருக்கு அவனோட இரண்டு மனைவியும் அவனை விட்டு போனதுல இருந்து அவனோட காம ஆசையை அவனால் தீர்த்து கொள்ள முடியல. அந்த நேரத்தில் தான் காவேரி ஒரு நாள் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தா. அவளை புரியுது, மேலே சொல்லு என்று சந்தியா மீண்டும் கேட்க, காவேரி ஏதாவது போலீஸில் புகார் கொடுத்து இருப்பான்னு கொஞ்ச நாள் பயமாக இருந்தது. ஆனால் அது மாதிரி எந்த ஒரு தகவலும் வராததால் அவளோட ஊரை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணினோம். அப்போதுதான் அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாரும் ஆடு மேய்க்கிற தொழில் செய்கிறவங்க, எல்லாருமே ரொம்ப ஏழைங்க. காவல்துறையில் போய் புகார் கொடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லைன்னு தெரிய வந்தது. அதை பயன்படுத்தி தான் நானும் சேகரும் அந்த ஊரில் இருந்த பொண்ணுங்க கிட்ட தினமும் அந்த பொண்ணுங்களை என்ன பண்ணீங்க? இல்லை மேடம், இல்லை இல்லை, நான் சொல்லிடுறேன்.
அதனால் சேகர் மயக்க மருந்தை எடுத்துட்டு வருவான். நான் பூட்டியிருந்த வீட்டை திறந்து அங்கிருந்த பெண்களுக்கு மயக்க மருந்து கொடுத்து நாங்கள் இருவரும் அவர்களை கற்பழித்தோம். இந்த ஊரில் வளர்ற சின்ன பொண்ணுங்க வயிற்றுல இருக்கிற கரு எங்களுடையதுதான் என்று இருவரும் ஒப்புக்கொண்டனர். அதற்கு சந்தியா, ஏழை பொண்ணுங்கன்னா என்ன வேணாலும் செய்வீங்களாடா என்று கோபத்தில் அவனது சட்டையை பிடித்தபடி காவேரியின் வீட்டிற்கு அவர்களை இழுத்துச் சென்றார். அங்கே சந்தியா காவேரியின் பெற்றோரை பார்த்து, இங்க பாருங்க, உங்க பொண்ணுக்கு நடந்த அந்த அநியாயத்தை தட்டி கேட்க வேண்டுமென்றால் நீங்க காவல்துறையில அவர்கள் மேல ஒரு புகார் கொடுக்கணும். அதற்கு ராம்லால், அம்மா, என்னோட பொண்ணு தான் தப்பு பண்ணிட்டான்னு நினச்சி இன்றைக்கு வரைக்கும் என் பொண்ணுக்கிட்ட நான் ஒரு வார்த்தை கூட பேசலை. இந்த ஊரில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் இந்த கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. இவ வயிற்றுல வளர கருவை என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலை. ஊரில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்க பொண்ணை வீட்டை விட்டு தனியாக வெளியே அனுப்பவே இப்போ பயப்படுறாங்க. இந்த ஊருக்குள்ளே இருந்த நிம்மதி சந்தோஷம் எல்லாம் மொத்தமாக போயிடுச்சு. இனிமே பெத்தவங்க நாங்கள் எப்படி எங்கள் பொண்ணை தனியாக தைரியமாக வெளியே அனுப்ப முடியும் சொல்லுங்க? இந்த சின்ன ஊரில் இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்குன்னா இதெல்லாம் எப்படி சாத்தியம் என்று நினைச்சாலே ஈரக்கொலையெல்லாம் நடுங்குது. அதற்கு சந்தியா, எனக்கு உங்களோட தர்ம சங்கடம் புரியுது. ஆனா இது போன்ற நிகழ்வு வேற ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடாது என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேகர் மற்றும் சுரேஷ் மேல கண்டிப்பா ஒரு வழக்கு கொடுக்கணும். அப்பதான் இது போன்ற நிகழ்வு நம் நாட்டில் எங்கேயும் நடக்காத மாதிரி நாங்க பார்த்து கொள்ள முடியும். உடனே ராம்லால், என் 2 பெண்களின் வாழ்க்கையை கெடுத்த இந்த பாவிங்களை சும்மா விடாதீங்க மேடம். இவனுங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைத்தே ஆகணும். அவங்க மேல நாங்க புகார் கொடுக்கிறோம் என்று ராம்லால் மற்றும் அந்த ஊரில் பாதிக்கப்பட்ட பெண்களின் பெற்றோர்கள் அனைவரும் காவல் நிலையத்திற்கு சென்று சேகர் மற்றும் சுரேஷின் மீது புகார் கொடுத்தனர். காவல்துறை அதிகாரி SP Sandhya தனது தனிப்பட்ட முறையில் இருவர் மீதும் வழக்கு தொடுத்தார். நீதிமன்றத்தில் சேகர் மற்றும் சுரேஷ் இருவருக்கும் 3 ஆண்டு கால ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இருவருக்கும் என்னதான் நீதிமன்றம் தண்டனை கொடுத்திருந்தாலும் கூட இளம்பெண் காவேரி அந்த அதிர்ச்சியிலிருந்து இன்றும் மீளவில்லை. ஒவ்வொரு நாளும் வெளியில் செல்வதற்கு அந்த சிறு குழந்தை இன்றைக்கும் அச்சத்துடன் தான் செல்கிறது. இந்த கதை ஒடிசாவில் ஒரு கிராமத்தில் ஆடு மேய்க்கின்ற ஏழை குடும்பத்தில் நடந்த உண்மை நிகழ்வை எனது எழுத்து நடையில் நான் தெரிவிக்க முயற்சி செய்திருக்கின்றேன். இன்றைக்கும் நாம் தொலைக்காட்சி மற்றும் செய்தித்தாள்களில் இது போன்ற குற்ற சம்பவங்களை தினமும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களில் இது போன்ற நிகழ்வுகளை படித்த பின்பு ஒரு நிமிடம், ஐயோ பாவம், அந்த பொண்ணுக்கு போய் இப்படி நடந்திருக்க கூடாது என்று ஏதோ ஒரு வார்த்தை கூறிவிட்டு ஒரு தனி மனிதனால் என்ன செய்ய முடியும் என்று அதனையும் கடந்து சென்று விடுகிறோம். ஆனால் ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். ஒரு காலத்தில் ஆண் குழந்தைகளாக இருக்கட்டும் அல்லது பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், மரத்தடியில் சூரியன் உதித்ததிலிருந்து சூரியன் மறையும் வரை எந்த ஒரு பயமின்றி விளையாடிக் கொண்டிருந்த காலம் போய் இன்று குழந்தைகளை பக்கத்து வீட்டிற்கு விளையாட அனுப்புவதற்கே தாய்மார்கள் அச்சப்படுகின்ற காலம் வந்துவிட்டது. பெண் குழந்தைகளுக்கு மட்டும் இந்த நிலை கிடையாது, ஆண் குழந்தைகளுக்கும் தான். குழந்தைகள் கூட பாராமல் ஒரு சிலர் அந்த குழந்தைகளிடம் நடந்து கொள்ளும் தவறான செய்கைகளால் குழந்தைகள் மனதளவில் பாதிக்கப்படுகின்றனர் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஒவ்வொரு பெற்றோரும் தனது குழந்தைகளுக்கு பாலியல் கல்வி ரீதியான தொடுதல் உணர்ச்சிகளை கட்டாயம் கற்பித்திருக்க வேண்டியது இன்றைய காலகட்டத்தில் மிகவும் அவசியம். தன்னிடம் ஏதாவது தவறான தொடுதலை யாரேனும் முயற்சி செய்தால் அதனை தாய் தந்தையிடம் எந்த ஒரு அச்சமுமின்றி குழந்தைகள் சொல்வதற்கான ஒரு பாதுகாப்பு சூழலை பெற்றோர்கள் அந்த குழந்தைகளுக்கு உருவாக்கி தர வேண்டும். சிறு குழந்தைகள், பெண்கள் ஒரு சில காம கொடூரன்களால் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கான தகுந்த தண்டனை கிடைக்க வேண்டும். அதற்கான கடுமையான சட்டங்கள் நம் நாட்டு அரசு கொண்டு வர வேண்டும். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா என்ற பாரதியின் பாட்டை கேட்டு வளர்ந்த ஒவ்வொரு பெற்றோரும் இன்று தனது குழந்தைகளை பிறருடன் சேர்ந்து விளையாடுவதற்கே அச்சப்படுகின்ற இந்த காலம் மறைய வேண்டும். இது போன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடக்காத வண்ணம் சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்ற இன்றைய கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.